அப்ப ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் உங்கால் தானே, அவங்க நல்லாட்சி கொடுக்கல. எங்க சித்தப்ப நல்லாட்சி கொடுக்கல, அவங்க அண்ணமே நான் வந்து கொடுக்குறேன், உனக்கு என்ன? உன் வீட்டையும் நாட்டையும் நீயே ஆள்வது போல பார்த்துக்கொள், அதுதான் நல்ல ஆண்மகனுக்கு அழகு. உன் இனம் இல்லாதவன் ஆனா இனம் போல நடித்து கொண்டு இனம் போல காட்டிக் கொண்டு வருவான்ல, அவனுடைய ஆட்சி என்பது அவனுடைய ஆளுமை என்பது விடைமாதர்களின் மனம் போல வேறுபடுமடா என்று வர்றான். தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு என்கிறான். ஏன் ரஜினிகாந்த் வரும்போது எதிர்க்கிற, எம்ஜிஆர் விட்டுட்டா, ஜெயலலிதா விட்டுட்டா, அதுக்கு என்ன அர்த்தம்? அறத்தின் வழி நின்று ஆட்சின்னு சொல்றான். இவன் கேட்கிறான், தமிழர்கள் தான் ஆளணுங்கிறீங்களே சீமான், அப்ப ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் உங்கால் தானே, அவங்க நல்லாட்சி கொடுக்கல. எங்க சித்தப்ப நல்லாட்சி கொடுக்கல, அவங்க அண்ணமே நான் வந்து கொடுக்குறேன், உனக்கு என்ன? ஆட்சி சரியில்லை சரியில்லைன்னு நான் பேசுறேன், நீ யாரு? நீ யாரு? அது எங்க வேலை? சரியில்லைன்னா நான் சண்டை உடனே கூட்டத்தை போட்டு திட்டுறேன்ல, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் பேசுறேன், நீ யாரு? எப்படி இருக்கு பாருங்க. நாங்க வந்து ஆட்சி சரியில்லை, சரி பண்ணிக்கிறோம், சரி பண்ணிக்கிறோம். இப்ப நாங்க வந்து எப்படி ஆட்சி செய்வோம்? குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு. இது தமிழ் மறை, வள்ளுவ பெருமகனார் தந்த தமிழ் மறை. அதுக்கு என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? ஒரு தாய் எப்படி பெற்ற பிள்ளைக்கு குறிப்பறிந்து சேவை செய்வாரோ, இந்த நேரம் பசிக்கும் என் பிள்ளைக்கு பால் ஊட்டணும், இந்த நேரம் உறக்க வரும் என் பிள்ளையை தொட்டில் போட்டு தாளாட்டணும், எப்படி தாய் குறிப்பறிந்து செய்வாரோ அப்படி மண்ணை ஆட்சி செய்கிற மன்னன் தன் மக்களின் தேவைகளை குறிப்பறிந்து சேவை செய்கிற பொழுது உலகம் அவனை போற்றி தொழும் என்று தமிழ் மறைபாடு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். இறைனா என்ன? மன்னனையே இறைவன் இறை என்று பாடுது தமிழ் மறை. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இங்க இப்ப எப்படி ஆட்சி முறை இருக்கு? மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். மணி நீரையும் மண்ணையும் மலையும் மரத்தையும் அனைத்தையும் விற்கிறது காசு. இதான் இன்னைக்கு இருக்கிற அரசு. உருவசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு. துணி உடைமை தூங்காமை கல்வி இவை மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு. இந்த அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்தாலே உலகத்தின் தலை சிறந்த நாடாக தமிழர் நாடு வரும். நீ புதுசா ஒண்ணும் நீ ஒண்ணும் கற்பனை பண்ணி சிந்திச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை. என்ன பாடல, என்ன பாடல? இந்த மாதிரி எதிர்காலத்தில் தன் பேர பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும்ட்டு அதுக்கு பாடுறாரு பாருங்க. நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொள்ளல். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் வீட்டையும் நாட்டையும் நீயே ஆள்வது போல பார்த்துக்கொள், அதுதான் நல்ல ஆண்மகனுக்கு அழகு. அப்படின்னா நாம ஆண்மை கொண்ட இனத்தின் மக்களா இல்லையா? இதுதான் இருக்கிற கேள்வி.
மனநலம் மண்ணுயிர் காக்கம், இனநலம் எல்லா புகழும் தருங்கிறான். ஆனா இங்க இனநலம் வச்சுட்டா இன வெறிங்கிறான், பாசிசம்ங்கிறான், சாவனிசம்ங்கிறான், இன துவேசம்ங்கிறான். பேசுறவங்களா யாரு? வேற இனத்தின் வெறியே. நுட்பமா என் தம்பி தங்கள் விளங்கிக் கொள்ளும். அதே நமது பாட்டன் வள்ளுவ பெருந்தகை, இனமின்றி இனமில்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். யாருக்கு சொல்றான்? இப்ப நடக்கிற அரசியல் பிரச்சனைக்கு சொல்றான். உன் இனம் இல்லாதவன் ஆனா இனம் போல நடித்து கொண்டு இனம் போல காட்டிக் கொண்டு வருவான்ல, அவனுடைய ஆட்சி என்பது அவனுடைய ஆளுமை என்பது விடைமாதர்களின் மனம் போல வேறுபடுமடா என்று வர்றான். யாருக்கு சொல்றான்? அவன் பேரன் சீமானுக்கு இப்படி சிக்கல் வரும் தான் படிச்சுட்டு போறான். இது என்ன நானா சொல்றது மாதிரி நாங்களாவா கத்துறோம்? பல்லாயிரம் ஆண்டுகளாக இதன் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த பெருங்கனவு, பெருங்கனவு. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா. எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க, புலியன செயல் செய்ய புறப்படு வெளி. சிம்பு பறவையே சிறகை விரி, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவெளி. நம்பினை பகலினை நள்ளிருள் என்று. நீங்க நீங்க என்ன பண்ணிட்டா, நீ பகலை இருள் நினைச்சிட்டாடாங்கிறான். நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே இங்கு நாட்டிற்கு இழி கழுதை ஆட்சியா. கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு என்கிறான். நாம எழுறோம், அவன் விழுங்கிறான். இதான் இங்க இருக்கிறது. ஏன் எந்திரிக்கிறா சீமா? ஏன் ரஜினிகாந்த் வரும்போது எதிர்க்கிற? எம்ஜிஆர் விட்டுட்டா, ஜெயலலிதா விட்டுட்டா, அதுக்கு என்ன அர்த்தம்? உன் பாட்டங்காலத்துல திருடணும் விட்டுட்ட, உன் தாத்தங்காலத்துல திருடணும் விட்டுட்ட, உன் அப்பங்காலத்துல திருடணும் விட்டுட்ட, இப்ப ஏன் திருடு வரும்போது தடுக்கிறாங்கிற? அப்போல்லாம் விட்டுட்டனால தாண்டா இப்ப தடுக்கிறோங்கிறோம். நல்லா விளங்கிடணும். இது ஒரு தேசிய இனத்தின் உரிமை. நாம கேட்கறது இனவெறியோ இனவாதமோ இல்ல. தமிழரை தவிர தமிழர் நாட்டில் யாரும் வாழக்கூடாது என்று சொல்வதுதான் இனவெறி. தமிழர் நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்பது வெறி அல்ல, இனத்தின் உரிமை. இதை நல்லா விளங்கணும். இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிற கூடாது.